வாழ்க வளமுடன். அகம் புறம் ஆனந்தம் அதுவே பேரின்பம். இன்பம் என்பது புலன்களால் கிடைப்பது, மகிழ்ச்சி என்பது மனதின் அனுபவங்கள். ஆனந்தம் என்பது அகம் புறம் இரண்டையும் தாண்டிய நிலை, தெய்வீக அனுபோக வெளிப்பாடே ஆனந்தம். அதுவே அந்தமில்லா ஆனந்தம், பரமானந்தம், பிரம்மானந்தம், பேரானந்தம், நிஜானந்தம், நித்தியானந்தம், முக்கியானந்தம், ஆத்மானந்தம், யோகானந்தம், விஷயானந்தம், விதேகானந்தம், வித்யானந்தம். சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குருவே, அந்த நிலைதனில் அறிவு அசைவற்றிருக்கப் பெறும் ஆனந்தம் பொங்குதங்கே. இறை சிந்தனையில் அருள்நிலையில் அன்பும் கருணையும் ஆன நிலையில் இறைநிலை உணர்வில் கிடைப்பது அருளானந்தம். அகம் புறம் அருள் ஆனந்தமே ஆனந்தமய கோசம்.